வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் வாத்து வளர்க்குறோம் பாருங்கள். எங்கள் வாத்து முட்டை என் மொத மொத முட்டை விட்டுருக்குது. நாங்கள் முட்டையை ஃபுல்லாக எடுத்து பாருங்கள், நாலு ஆண் வாத்து நாலு பெண் வாத்து நிற்கிது. அந்த பெண் வாத்து முட்டை விடுறாங்க. அவங்க முட்டை தான் உள்ளே விட்டு கிடக்குது. நாங்கள் எடுக்கவே இல்லை. இன்றைக்கி தான் எடுத்து அதை செம்மையாக சமைச்சி கிரேவி வச்சு சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ ஒவ்வொரு முட்டையாக நம்ம எடுத்துக்கிருவோம். பாருங்க, கூட்டுக்குள்ளேயே அப்படி விட்டு கிடக்கும். அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, முட்டையை எப்படி கிடக்குதுன்னு பாருங்க. நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துக்கிருவோம். அவங்க முட்டை விட்டதை நம்ம எடுக்கலைண்டா அவங்களே காலை வச்சு இப்படி நெரிச்சிருவாங்க. அதனால நான் இன்னைக்கு லேட்டாகி இவ்வளோ நேரம் ஆனதுக்கப்புறம் நான் எடுக்கிறேன். முட்டையை கொண்டு போய் நம்ம நல்லா தண்ணியில் அலசிட்டு உப்பு போட்டு அப்படியே நம்ம ஒரு கடாயில் தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியில் அவிய விட்டு எடுத்து தாங்க கிரேவி பண்ண போகிறேன். ஒரு கருத்தமாக நிற்கிறாங்க, ரெண்டு செவலமாக நிற்கிறாங்க, ஒரு வெள்ளையமாக. இவங்க நாலு பேர் தாங்க பொட்டை, மற்றது ஆணுங்க. இப்படியே நம்ம தண்ணியில் ஒவ்வொரு முட்டையாக எடுத்து நல்லா அலசி எடுத்துக்கிட்டு உப்பை போட்டு தண்ணியை ஊற்றி அவிச்சு எடுத்துக்கிருவோங்க. இப்போ முட்டை முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ரெண்டு உப்புக்களையும் சேர்த்து போட்டுருவோம். ஏண்டா முட்டை வெந்து வரும்போது நம்மளுக்கு முட்டை உடையாமல் தோடை தனியாக வந்துடும், முட்டை தனியாக வந்துடும். அதுக்காண்டி தான் இதில் உப்பு சேர்த்துக்கிறோம் நம்ம. இப்போ அப்படியே தூக்கி விறகு அடுப்பில் வச்சுருவோம்.
இப்போ முட்டை நல்லா அவிஞ்சிருக்கும், நம்ம திறந்து பார்ப்போம். பாருங்க, முட்டை நல்லா அவிஞ்சிருச்சு. இப்போ இறக்கி நம்ம ஆற விட்டு தோடப்பெல்லாம் நீக்கிட்டு நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ணிக்கிடுவோம். ஆனால் கிரேவிக்கு, முட்டை கிரேவிக்கு வந்து நாங்கள் மிளகு ரசம் தான் வைக்க போகிறோம். நம்ம மிளகு ரசத்துக்கு ரெடி பண்ணுறோம். ரசத்துக்கு கொஞ்சோண்டு காயப்பொடி சேர்த்துக்கிடுவோம். மிளகு, சீரகம், பச்சை மிளகாய், பூண்டு இதுதாங்க சேர்த்துருக்கோம். அரைச்சாச்சு, புளி சேர்த்துருக்கு இதோட. இப்போ நல்லா மஞ்சத்தூள் போட்டிருக்குது. இதை நல்லா கலக்கியாச்சு மூணையும். எங்கள்கிட்ட கருவேப்பிலை மல்லியெல்லாம் இல்லை, அதனால் நாங்கள் தாளிப்பு மட்டும். இப்போ கரைச்சதை நம்ம சேர்த்துக்கிருவோங்க ரசத்துக்கு. இப்போ மிளகு ரசத்துக்கு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். அப்படியே ரசம் கிடக்கட்டும். நம்ம முட்டையை ஒன்று ஒன்றா உடச்சி எடுத்துக்கிருவோம். அந்த தண்ணியே சூடாகி இப்போ எல்லா முட்டையும் நம்ம உடச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ ரசத்தை இறக்கிட்டு நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ணிடுவோங்க. ரசம் நல்லா முறக்கூடி வந்துருச்சு, நம்ம இறக்கிக்கிடுவோம்.
இப்போ வந்து தாளிப்புக்கு வந்து நான் கரு பட்டை வகை எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பூண்டு, வத்தத்தூள், மஞ்சத்தூள், கறி மசாலா தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் இது தாங்க எடுத்துருக்கிறேன். அப்புறம் தக்காளி, மிளகாய், வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன் கடாயில். இப்போ தாளிப்புக்கு நம்ம கருகப்பட்ட வகை எல்லாம் சேர்த்துருக்கோம். நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். உரப்புக்கு மிளகா அதையும் சேர்த்துக்கிருவோம். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்துருக்கேன். ரெண்டு வெங்காயமும். சின்ன வெங்காயம் கொஞ்சம் பரவாயில்லாமல் நம்ம சேர்த்துக்கிறோம். ஏன்னா டேஸ்ட்டுக்கு வந்து முட்டை கிரேவிக்கு வந்து வாத்து முட்டை கிரேவி தாங்க இன்றைக்கி செம்மையாக சமைச்சு மிளகு ரசம் வச்சு சாப்பிட போகிறோம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வதங்கையும் நம்ம தக்காளியை சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கட் பண்ண தக்காளியை சேர்த்துக்கிருவோம். நான் ஒரு மீடியம் தக்காளி தான் எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. அடுத்தது நான் ஒரு ஏழு பூண்டை எடுத்து பொடுசு பொடுசாக கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்துக்கிருவோம். இப்போ மஞ்சள் பொடி, வத்தப்பொடியை சேர்த்துக்கிருவோம். அதுக்கு அதுக்கடுத்து கறி மசாலா பொடி, மல்லிப்பொடி, சீரகப்பொடி இதை சேர்த்துக்கிருவோம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிருவோம். நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ முட்டையை ரெண்டு ரெண்டாக வெட்டி எடுத்துக்கிருவோம்.
இப்போ பாருங்கள், வாத்து முட்டையை நல்லா நம்ம அவிச்சாச்சு. அவிச்சு தோடை எடுத்துட்டு இப்போ ரெண்டு ரெண்டு பீஸாக நான் வெட்டி வச்சுருக்கேன். இதை அப்படியே கொதிக்கிறதுல நம்ம சேர்த்துக்கிருவோம். அப்போ தான் இந்த மசாலாலாம் இறங்கி காரம் சாரம் உரப்புலாம் நல்லா உப்புலாம் அதில் பிடிக்கும். இப்போ வாத்து முட்டை கிரேவி ரெடியாகிருச்சு. இப்போ மிளகு ரசமும் ரெடியாகிருச்சு. நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டிலையே எங்கள் வாத்து விட்ட முட்டையில் தான் நாங்கள் இன்றைக்கி சமைச்சு செம்மையாக மதிய சாப்பாடு டிஃபன் சாப்பிட போகிறோம். மல்லியில் இருந்தால் நீங்கள் மேட்டாப்பில் தூவி விட்டுக்கோங்க.
கொஞ்சம் ம் போதும் போதும். அப்படி வச்சுக்கணும்.
இன்றைக்கி மிளகு ரசம் வச்சு எங்கள் வீட்டில் விட்ட வாத்து முட்டையிலேருந்து நாங்கள் இன்றைக்கி முட்டை கிரேவி சமைச்சு சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா அந்த கறி மசாலா ப பொடிக்கு நல்லா அந்த தாளிப்புக்கும் அந்த வாசத்துக்கும் பட்டையெல்லாம் போட்டு நம்ம தாளித்து அந்த கிரேவி செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டுங்க, நல்ல ஒரு ருசியாகவும் இருக்குதுங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்களும் வாத்து முட்டை கிடச்சிச்சுண்டா இதே மாதிரி செம்மையாக சமைச்சு சாப்பிட்டு பாருங்க.
இங்கே மவாத்தில் இருக்கேன். சாப்பாடு விட்டுச்சு, ரசம் போட்டிருக்கு, முட்டை.
கடலுக்கு போய்கிட்டு இருக்காங்க அப்பா.
கடலுக்கு கடலுக்கு போயிட்டுருக்கேன். இன்னைக்கு மீன் இல்லை, முட்டை வாத்து முட்டை ஒரு காலத்துக்கு சாப்பிட்டதில்லை. என் மவட்டிலேருந்து இன்றைக்கி வாத்து முட்டையும் சாப்பாடு தந்திருக்காங்க, சாப்பிட்றேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி தின்றதில்லை, இவ்வளோ காலம் திங்கலை, இன்றைக்கி தான் தின்றுருக்கேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. அதை பார்த்து நீங்களும் சமைச்சு அதே மாதிரி சாப்பிட்டு பாருங்க.
செம்ம ருசியாக இருக்குதுங்க. நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி நல்லா இதே மாதிரி கிரேவி வச்சு வாத்து முட்டையில் சாப்பிட்டு பாருங்க. எல்லாரும் சிலவங்க சொல்லுவாங்க வாத்து முட்டை சாப்பிட மாட்டாங்க. உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் வாங்கி கடையில் மறக்காமல் வீட்டில் வச்சு நல்லா சமைச்சு நல்லா டிஃபனுக்கு தோசை இந்த சப்பாத்திக்கெல்லாம் வச்சு இதை சாப்பிட்டு பாருங்க. சொ உண்மையிலேயே டேஸ்ட்டு வேறு லெவல் தாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, நான் ரெண்டு எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் பேர்வாதியாக நாங்கள் வெட்டி தான் தாளிப்பில் சேர்த்தோம். மசாலா பொடியில எல்லாம் போட்டு நல்லா ஒரு வாசம் மணக்குதுங்க. அந்த கருகப்பட்டையோட அந்த வாசமும் பாருங்க, ரொம்ப ஒரு நல்ல ஒரு மனம், நல்லாவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, ருசியாக. யாரெல்லாம் இப்படி வாத்து முட்டை சமைச்சு சாப்பிட்டீங்களா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எல்லா பேருக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.
அப்படியே.